தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். தர்ம கர்மாதிபதி யோகம் சிறப்பாக செயல்பட்டு தனுசு ராசிக்கு அதிரடியான அட்டகாசமான பலன்களை அம்சமாக வழங்க போகுது. சூரியனும் புதனும் இணைந்து நமக்கு வந்து 10ல் ரொம்ப ஜம்முன்னு சூப்பராக அமேசிங்காக அமர்ந்திருக்கிறாங்க. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 11ல் வந்துடுவார். இதற்கெல்லாம் வந்து ஒரு ஸ்டாம்ப்பு குத்துறாங்க. என்ன ஒரு ஒர்க் ப்ரெஷர், ஒரு வந்து ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் இருந்தாலும் இந்த ஸ்ட்ரெஸ்ஸு நல்ல ஸ்ட்ரெஸ்ஸு. ஸ்ட்ரெஸ்லேயே ரெண்டு விதம் இருக்குது. அப்படியே ஸ்ட்ரெஸ் ஆகி நம்ம முடங்கி போகிறோமா, இல்லை நம்ம போகணும், வேகமாக பயணிக்கணும், நம்ம நல்லா வெற்றியை காணணுன்ட்டு ஒரு பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க போதா அப்படின்னா தனுசுக்கு பொறுத்த வரைக்கும் இது பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லலாம். தனுசு தர்ம கர்மாதிபதி யோகம் தெரியாக செயல்பட்டு தடம் பதிக்கும் சொல்லியிருக்கோம். இந்த காலகட்டம் சாதனையே செய்யும்னு சொல்லியாச்சு. நீ எந்த லைம் லைட்டில் வரணுமோ அந்த லைம் லைட்டில் தெரியாக சிறப்பாக களமிறங்கி ரொம்ப அருமையான பலன்களை பெற்றுடுவீங்க. 6 11 கூடையவர் உங்களுக்கு வந்து 9ல் வந்து அமர்ந்திருக்கிறார். அப்போ உங்களை வந்து உங்கள் தனித்திறமையை காட்டி வெளிப்படுத்தி ஜெயிக்கக்கூடிய நேரம். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சுக்கிர பெயர்ச்சி செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி நடக்கவிருக்கும் சுக்கிர பெயர்ச்சிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். தர்ம கர்மாதிபதி யோகம் சிறப்பாக செயல்பட்டு தனுசு ராசிக்கு அதிரடியான அட்டகாசமான பலன்களை அம்சமாக வழங்க போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா சென்ற காலகட்டம் வந்து சூரியன் புதன் கேது இணைஞ்சிருந்ததுனால இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் வந்து அவ்வளோ முழுமையாக வேலை செய்யலை. இந்த காலகட்டம் சூரியனும் புதனும் இணைந்து நமக்கு வந்து 10ல் ரொம்ப ஜம்முன்னு சூப்பராக அமேசிங்காக அமர்ந்திருக்கிறாங்க. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 11ல் வந்துடுவார். இதற்கெல்லாம் வந்து ஒரு ஸ்டாம்ப்பு குத்துறா மாதிரி. ஏன்னா திருமணத்தில் வந்து இது வரைக்கும் நிறைய தடைகள் இருந்தது, எதிர்பார்த்த மாதிரி நடக்கலை, பொண்ணு பார்த்தா பையன் பிடிக்கல, பையன் பார்த்தா பொண்ணு பிடிக்கல, ஜாதகம் பொருந்தினா பேக்ரவுண்ட் நல்லா இல்லை அப்படின்னு திருமணத்தில் வந்து நிறைய முயற்சிகள்லாம் எடுத்துக்கொண்டு இருந்திருப்பீங்க இல்லையா? அவங்களுக்குலாம் இப்போ வந்து ரொம்ப அருமையான ஒரு நல்ல வந்து ஒரு நேரம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். தொழிலில் நீங்கள் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுடைய அடையாளம் இப்பொழுது காண்பிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். 10ஆம் இடம் தான் உங்களுடைய நேம், ஃபேம், பேர், புகழ், அங்கீகாரம், கௌரவம் அத்தாரிட்டி அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்லா சக்ஸஸ்ஃபுல் சர்வைவல் இதெல்லாம் சொல்லக்கூடிய 10இல் வந்து சூரியன் புதனும் அதற்கு நேரடி பார்வையாக சனி. இந்த காலகட்டம் என்ன, ஒரு ஒர்க் ப்ரெஷர், ஒரு வந்து ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் இருந்தாலும் இந்த ஸ்ட்ரெஸ்ஸு நல்ல ஸ்ட்ரெஸ்ஸு. ஸ்ட்ரெஸ்லேயே ரெண்டு விதம் இருக்குது. அப்படியே ஸ்ட்ரெஸ் ஆகி நம்ம முடங்கி போகிறோமா, இல்லை நம்ம போகணும், வேகமாக பயணிக்கணும், நம்ம நல்லா வெற்றியை காணணுன்ட்டு ஒரு பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க போதா அப்படின்னா தனுசுக்கு பொறுத்த வரைக்கும் இது பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லலாம். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, களத்தில் இறங்கி அடித்து ஆடுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நாளில் இருந்த அர்த்தாஷ்டம சனி மிக சிறப்பாக தடைகளை போட்டு கொண்டுதாலும் அவரும் வக்ரமாகி இப்பொழுது வேகமாக செயல்படுகிறார். சனி புதன் பார்வை, சூரியனுடைய இணைவு, அரசியலாகட்டும் தொழிலாகட்டும் வேலைவாய்ப்பாகட்டும் நல்லா உத்வேகமாக செயல்பட்டு நல்ல பலன்களை வந்து பெற்றுக்கொள்ள போகிறீங்க. மாணவர்களாக இருந்தால் சிறப்பாக செயல்பட்டு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உங்கள் கல்வி நிறுவனங்களை பெறுவது, உங்களுக்கான ஒரு எக்ஸாம்ஸ்லாம் கிளியர் பண்ணுவது, புதிய படிப்பு, புதிய கோர்ஸு, புதியவர்களுடைய போய் இணைஞ்சி அவங்க மூலியமாக நல்லது எல்லாமே கற்று உங்களுடைய வாழ்க்கையை வந்து டெவலப் ஆக்கி கொள்வது, உங்களுக்கான ஒரு லோன்லாம் கிடைப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலில் வந்து மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள், பிஸ்னஸ் கேரியரில் பிஸ்னஸில் வந்து மிகப்பெரிய திட்டங்கள் உருவாக்குறதுல அறிவுசாரா ஒரு நுண்ணிய திட்டங்களை உங்களுடைய யுக்திகளை கையாண்டு மிக சிறப்பாக இருப்பது. ஏன்னா புதன் உச்சமாயிட்டார், அப்போ ரொம்ப சிறப்பாக வேலை செய்யக்கூடிய அமைப்புன்னா பெண்களாக இருந்தால் இல்லத்தரசிகளாக இருந்தால் உங்களுக்காக ஒரு நல்லதெல்லாம் நடக்கிறது. நீங்கள் ஏதாவது ஒரு சும்மா ஒரு என்டர்பிரனர் மாதிரி எதனா ஒன்று செய்ய போனீங்கன்னா உங்களுக்கும் வந்து அதில் வந்து ஒரு சக்ஸஸ் கொடுக்க போகுது. இது வரைக்கும் வந்து உடல் ஆரோக்கியத்திலாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், எங்களுக்கு ஒரு நல்ல மருத்துவம்லாம் கிடைக்கலன்றவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு மருத்துவம் கிடைப்பது, குழந்தை பாக்கியத்திற்கான ஒரு நல்ல ஒரு என்ன சொல்லுவாங்களே டெஸ்ட் பேபி இல்லாமல், ஏன்னா சுக்கிரன் கேது இணைவு இல்லையா, நல்ல மருத்துவம் செயற்கை கருத்தரிப்பு மூலம் பெற வைப்பது. ஏன்னா சுக்கிரன் வந்து 6ல் 9ல் தான் இருக்கிறாரு, அது வந்து உங்களுக்கு வந்து டிஸ்டர்ப் கிடையாது. 7ல் இருக்கக்கூடிய குரு உங்களை பார்த்து உங்களை வந்து சிறப்பாக நேர்கதியில் வந்து செயல்பட வைப்பதற்கு அருமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அப்போ இந்த மாதம் நம்ம சுக்கிரன் கேது இணைவு யாருக்கு வந்து ரொம்ப சிறப்பாக மற்ற பிளானட்ரி பொசிஷனோட சேர்ந்து பார்க்கும்பொழுது தனுசு தெரியாக களமிறங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நிறைய கஷ்டப்பட்டுட்டோமா, இது வரைக்கும் நான் வாழ்க்கையில் வந்து போராடி கொண்டு வந்திருக்கிறோமா. தனுசில் இருக்கக்கூடிய என்னுடைய சகோதரிகள் சிங்கிள் பேரண்டாக ரொம்ப இருக்கிறீங்க, ஆண்களும் இருக்கிறீங்க. ஆனால் எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வரக்கூடிய இந்த பூராட நட்சத்திரத்தை இங்கே எடுத்துக்கொள்ளலாம். சொல்லுவாங்க இந்த பூராடம் இந்த மூலத்துக்கெல்லாம் சொல்லுவாங்க. மூலம் வந்து ஆண் மூலம் அரசாலம் பெண் மூலம் நிர்மூலம்னு யாரும் கல்யாணமே பண்ணுறதில்ல, அப்படிலாம் கிடையாது. பெரிய அரசியல்வாதி பொண்டாட்டிலாம் மூல நட்சத்திரத்துலாம் இருப்பாங்க. அந்த மூலம் அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு மகிமை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். பூராடம் நூலாடாதுன்னுவாங்க, திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை சந்திக்கக்கூடியதுன்னுவாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. அப்புறம் மாமனாருக்காவது மாமியாருக்காவது ஆயில்யன்னு வச்சு இந்த நட்சத்திரங்கள்லாம் திருமணமே செய்ய விடுறதில்ல. கட்ட பொருத்தங்கள் தான் முக்கியம். இந்த 10 பொருத்தங்கள் வந்து நம்மளுக்கு அது ஒரு பேசிக் தான், அதுவே நம்ம பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. 10 பொருத்தம் பண்ணி கூட வாழ்க்கை பிரிஞ்சு போகுது. 10 பொருத்தமே இல்லாமல் வாழ்ந்தவங்களும் இருக்கிறாங்க கட்ட பொருத்தத்தில். செவ்வாயெல்லாம் பெண்களுக்கு செவ்வாய் ராசி லக்னத்தை பார்த்துட்டா புருஷன் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் அவளை அனுசரித்து கொண்டு வாழ்வாள். அதப்படி ஆணுக்கு வந்து சுக்கிரன் ராசி லக்னத்தை பார்க்குற மாதிரி அமைஞ்சுன்னா பொண்டாட்டி எப்படி தான் இருந்தாலும் விட்டு கொடுத்து போய் ஆணை சமாளிச்சுட்டு போயிடுவான். இப்படிலாம் ஒரு சில விதி விலக்குகள்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்க்காம மொட்டை தாத்தா குட்டையில் விழுந்தான்ற கதையா, இந்த நட்சத்திரத்தை பார்க்க மாட்டேன், அந்த நட்சத்திரத்தை பார்க்க மாட்டேன், நம்ம தேவையில்லாமல் அந்த வாய் வார்த்தையில் வரக்கூடிய இந்த பழமொழிகளை வைத்து இதெல்லாம் மருவி போனதுனால இதெல்லாம் இங்கே இருக்கக்கூடாது. இந்த மாதம் தனுசு தர்ம கதிமாபதி யோகம் தெரியாக செயல்பட்டு தடம் பதிக்கும் சொல்லியிருக்கோம். இந்த காலகட்டம் சாதனையே செய்யும்னு சொல்லியாச்சு. நீ எந்த லைம் லைட்டில் வரணுமோ அந்த லைம் லைட்டில் தெரியாக சிறப்பாக களமிறங்கி ரொம்ப அருமையான பலன்களை பெற்றுடுவீங்க. 6, 11 கூடியவர் உங்களுக்கு வந்து 9ல் வந்து அமர்ந்திருக்கிறார். அப்போ உங்களை வந்து உங்கள் தனித்திறமையை காட்டி வெளிப்படுத்தி ஜெயிக்கக்கூடிய நேரம். அனைத்து வகையிலும் லாபங்களை காணுவீங்க. அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகள்லாம் தடைபட்டிருந்தால் அதுக்கு சத்தா மாதிரி செவ்வாயும் அமர்ந்து நில புலன் வீடு வாசல் வண்டி வாகன யோகம் எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லா விதமான செயல்களையும், தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் ஏற்றம், வெளிநாடு வேலைவாய்ப்பு இல்லை வெளிநாட்டு பயணம் அப்படின்னு எல்லா நிகழ்வுக்குமே எல்லாமே A to Z உங்களுக்கு வந்து இப்போ பாருங்கள், உங்களுக்கு பலனே கடகடன்னு தான் வருது, எங்கேயும் ஸ்டாப் ஆகலை. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு பாயிண்ட் வரைக்கும் ஒரே இதுதான், அப்படியே ஃப்ளோலெஸ்ஸாக ஃப்ளோவாக வருது, ஃப்ளோலெஸ் இல்லை ஃப்ளோவாக வருது. அப்போ உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பாருங்கள். அப்போ இறை வழிபாடை மட்டும் பிடிச்சிட்டிங்கன்னா ஆத்மார்த்தமான பிரார்த்தனையே, இறைவா உன்னை விட்டால் எனக்கு வேறு யாருமே இல்லை அப்படின்னு சிம்பிளாக விநாயகரை பிடிச்சிடணும். பிள்ளையார்பட்டி விநாயகர் அவர் தான் உங்களுக்கு வந்து அள்ளி வழங்க போகிறார். என்னதை சொல்லுவாங்களா, நான் இருக்கும் இடத்தில் செல்வம் கற்பக விருட்சமாக வளரணும் அந்த கற்பக விநாயகர் படத்தில் போட்டிருக்கோம். அந்த மாதிரி இந்த முறை நீங்கள் விநாயகர் வரும்போது உங்கள் வாழ்க்கை அந்த மேலே இருக்கிற சொல்லுவோம் இல்லையா, நம்ம சொர்க்கலோகம், அதில் இருக்கக்கூடிய கற்பக விருட்சமே உங்கள் வீட்டில் தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் சொல்ல வேண்டிய விநாயகர் மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓம் ஏகதந்த கணபதியே நமக அப்படின்ற மந்திரத்தை வந்து தொடர்ந்து 21 முறையோ குறைந்தபட்சம் 21 முறை சொல்லிட்டு தான் நீங்கள் இது பண்ணணும். அதே போல் தோப்பு காரணமும் போடணும். அது எப்படி இதெல்லாம்ன்றதை பதிவின் எண்டில் தான். அப்போ நீங்கள் இதெல்லாம் பின்பற்றிட்டீங்கன்னா அருமையாக அட்டகாசமாக கடந்து வந்துடலாம். தனுசு தெரியாக களமிறங்கி தடம் பதித்து சாதனை படைக்கும். தனுசு ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 12 ராசிக்கும் வந்து நம்ம வந்து ஒரு தெளிவான பலன்களை வந்து கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் வந்து ஒரு 30% பொருந்தி வந்தாலும் மிகப்பெரிய விஷயம். உங்கள் சுய ஜாதகத்தை, ஏன்னா இந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் வந்து பலன் சொல்கிறோம், இது வந்து உங்களுக்கு பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ண போதா இல்லை உறவுகள் திருமணத்துக்காக சப்போர்ட் பண்ண போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மேற்கொண்டு விவரங்கள் அறிந்து கொள்வதற்கு கீழ்கண்ட எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இல்லை நேரடியாகவும் பார்க்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் சிறப்பாக பலன் பார்த்து தரப்படும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.